இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம்னா, திங்கட்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 650 269. ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 767. சரிங்களா? 28/4/2024 ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 815 501. ஸோ இதுக்கு எந்த மாதிரி நம்ம ஒரு guessing கொடுத்துருந்தோன்னு தெரியும். நம்ம வந்து 4D வந்து பாஸ் பண்ணியிருந்தோம். சரிங்களா? 4D வந்து மாசாக வின் பண்ணியிருந்தோம். 4D வந்து வின் பண்ணியிருந்தோம். சரிங்களா? 4D வந்து மாசாக வின் பண்ணியிருந்தோம். அதை நான் வீடியோ போட்டிருந்தேன் நான் உங்களுக்கு. 4D வந்து மாஸ் வின் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 5 0 1. சரிங்களா? ஸோ 4D வந்து மாசாக வின் பண்ணியிருந்தோம். சரிங்களா? போர்டு வச்சு யாராவது வின் பண்ணியிருந்தீங்கன்னா எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வீடியோ போட முடியல. வீடியோ போட முடியாதனால நான் வந்து வாட்ஸ்அப் சேனல் இருக்குது இல்லைங்களா, அதில் நான் கொடுத்துருந்தேன். நான் அது 11 மணிக்கே இந்த நம்பர் கொடுத்துருந்தேன் நான். சரிங்களா? 3D win பண்ணியிருந்தோம். 3D நம்ம கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 0550 நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் தான். போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சேனல் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. இடையில வந்து நான் எலெக்ஷன் ஒர்க்னால கொஞ்சம் போட முடியல. இப்போ கூட 2 நாள் அங்கே கேரளாவில் வந்து எலெக்ஷன் இருந்ததுனால 2 ரிசல்ட்டு ஒரே நாள் அடுத்தடுத்த நாள் வந்ததுனால போடல. ஸோ அதனால தான் நேற்று வந்து நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து போட்டிருந்தேன். அதில் வந்து சொல்லியிருந்தேன் 712 721, அதேமாதிரி 195, அதேமாதிரி இந்த நம்பரையும் சொல்லியிருந்தேன் நான். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ மாசா வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 4D வந்து மாசா தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? இது வரைக்கும் 2 4D, ஒரு 6D, 2 4D இந்த மாதிரி தூக்கியிருக்கோம். நம்ம சொல்லப்போனால் 3Dன்றது நமக்கு எப்படி பார்த்தாலும் வாரத்துக்கு 2 3D அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. சரிங்களா? ஸோ கண்டினியூவாக பார்க்கலாம். இனிமேல் வந்து நம்ம பார்த்திங்கன்னா 4D வரைக்கும் போயிட்டோம் நம்ம. சரிங்களா? 4D வரைக்கும் நல்லா வின்னிங் வந்துட்டுருக்குன்னா ஒரு ட்ரிப் வந்திருந்தால் கூட லக்குன்னு சொல்லலாம். நம்ம ஒரு 3 4D win பண்ணியிருக்கோம், ஒரு 6D win பண்ணியிருக்கோம். எல்லாம் செக் பண்ணி பாருங்கள் நம்ம வீடியோவை. ஸோ 3D அப்படின்றது பார்த்திங்கன்னா மாதத்தில் குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 3D நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா?
நான் இப்போ இந்த மாதத்துக்கு உண்டான ஏப்ரல் மாதத்துக்கு உண்டானதெல்லாம் நான் எடுத்து போடுறேன். எவ்வளோ வின்னிங் வந்திருக்கு, என்னென்ன நம்பர் டெய்லி நம்ம கொடுத்துருந்தோம்னு சொல்லி எடுத்து போடுறேன். ஸோ பாருங்கள். திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 708, பி போர்டில் 984, சி போர்டில் 9416, இந்த மாதிரி தான் வந்திருக்கு. வேணால் ஒரு 0 சப்போர்ட்டுக்கு போகலாம், சரிங்களா? போட்டுறேன் நான், சப்போர்ட்டுக்குன்னு போட்டுறேன். ஏன்னா கொஞ்சம் லிமிட்டாக கொடுத்துட்ருக்கேன் நான், அதனால் கொடுக்குறப்ப தான் வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். இன்னும் டேட்டாஸ் நிறைய எடுத்து போடணும், அடுத்த மாதத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் வந்து சிம்பிளாக கொடுத்துட்டேன், மூணு மூணு நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் ஏபிபிசிஏசி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிபிசிஏசி பார்த்தீங்க அப்படின்னா 2808, சரிங்களா? 2808, 4898, சரிங்களா? 4898, 8101, இந்த 0801, இந்த 02 எல்லாம் ஒரே பேர் அந்த மாதிரி வர மாதிரி இருக்குது. ஏன்னா அங்கே வந்து ஆல்ரெடி 01 அடிச்சிருக்கு, சரிங்களா? நம்ம மிஷின் நம்பர் 410 அடிச்சு அப்படி திருப்பி அடிச்சிச்சு. இருந்தாலும் 01 அப்படின்றது வருது, 021 அந்த மாதிரி வருது. அதுக்காக கொடுத்துருக்கேன். 021, 081, 103 அந்த மாதிரிலாம் வந்துச்சு. அதனால தான் 01 கொண்டு வந்திருக்கேன். ஸோ 4964, அது இல்லாமல் ஒரு டபுள்ஸ் அப்படின்னு வந்ததுன்னா இந்த மாதிரி தாங்க வரும். 994400 தான் வரும், சரிங்களா? அதையும் கொண்டு வந்திருக்கேன் நான், சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்களுடைய friends, WhatsApp group, Facebook group எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இங்கேயும் ஸ்கிப் பண்ண. ஏன்னா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து வேர்டிங்கில் நம்ம நம்பர் பார்த்தா இங்கே சொல்லியிருப்போம், எழுதுறதை விட சொல்லியிருப்போம். ஸோ டபுள்ஸ்னு வந்தால் அந்த மாதிரி தான் வருதுன்னு சொல்லியிருப்போம். நீங்கள் சும்மா டபுள்ஸ்ன்னு நம்ம போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஒருவேளை நம்ம இந்த இதை வந்து மிஷின் நம்பர் இருந்தப்பறம் டபுள்ஸ் வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் நீங்கள் எடுத்து இது பண்ணிக்கலாம். அதனால் வார்த்தையை வந்து ஃபுல்லாக கேளுங்க, வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஒரு நல்ல வின்னிங் எடுக்க முடியும், சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் நான் அதிகப்படியாக போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா 8 9, அதில் 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது, சரிங்களா? 8 9 வச்சு தான் எல்லாமே பண்ணியிருப்பேன் நான். சரி, 8 9 4 அந்த பேர் தான் அதிகமாக இருக்கும். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 8 9 4 9 2 9 இப்படி தான் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ இப்போ ஏபிசி வந்து 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா 0 9 28, அதாவது 928. ஸோ இந்த நம்பரும் இந்த நம்பரும் ஒரே மாதிரி இருந்ததுனால எடுத்து கொடுத்துருக்கேன். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 9 மட்டும் பவரில் வந்திருக்கும், சரிங்களா? மீதியெல்லாம் அதே நம்பர் தான். ஸோ அதனால தான் இந்த 0 2க்கும் நான் போனதுக்கான ரீசன் அதுதான் சொல்கிறேன் பாருங்கள். 928, சரிங்களா? 0 9 2 8 928 3D 0 2 48, அதாவது 248. இந்த 9 முன்ன பின்ன வருது. 2 8 பேர் ரொம்ப இம்பார்ட்டனால முதல்ல கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா 881 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 881, ஏன்னா 8 8 9க்கு 1 4 9 4 1 6ன்னு வரும். அதனால் 8 8 1 கொடுத்துருக்கேன். அதுக்கு 4 4 8 கொடுத்துருக்கேன், சரிங்களா? அடுத்தது 216, சரிங்களா? 216, ஏன்னா அங்கே வந்து 269 இருந்துச்சு. ஒரு நம்பருக்கு முன்னாடியே பவர் எடுத்து போட்டு அந்த மாதிரி வரும். அதே மாதிரி 103 சொல்லியிருந்தேன். ஸோ 989, சரிங்களா? 989, 758, சரிங்களா? அதே மாதிரி 519, 501 இருந்துச்சு, 519. ஸோ 118, 763, 175, சரிங்களா? 021, 027ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஹிஸ்ட்ரி, பழைய ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 067 அடிச்சிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 717 அடிச்சிருக்கோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 711ன்னு அடிச்சிருக்கோம், சரிங்களா? இந்த ரெண்டு இதுவுமே ஒரே மாதிரி பேட்டர்னில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், புரியுதுங்களா? 7 இங்கே டபுள்ஸு, இங்கே 1 சிங்கிளாக இருந்தது, இங்கே 1 டபுள்ஸ் போட்டு 7 7 சிங்கிளாக போட்டாங்க. அந்த மாதிரி மாற்றினாங்கன்னா இந்த பேட்டர்னில் தான் மாற்றணும், சரிங்களா? இந்த பேட்டர்னில் 1 0 6 7ன்னு இருக்குது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நம்பர் டபுள்ஸ் கொண்டு வந்துட்டு ஒரு நம்பரை வந்து அப்படியே கொண்டு வரலாம். அதனால தான் இந்த 0ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொண்டு வந்துச்சு. 0க்கு 0வும் இந்த 7க்கு 2ம் இந்த இதுக்கு 1ம் கொண்டு வந்திருக்கு. அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி வரலாம். இல்லை அப்படின்னா இந்த 1 வந்து டபுள்ஸ் வச்சு இந்த 8ம் வரலாம், கொடுத்துருக்கோம், புரியுதுங்களா? அந்த மாதிரி பேட்டர்னில் பார்த்துக்கோங்க. ஏன்னா 7ஆம் நம்பர் டபுள்ஸ் வந்துருச்சு, 1ஆம் நம்பரும் டபுள்ஸ் வந்துருச்சு. இங்கே இருக்கிற 6ஓ 7ஓ தான் வரணும், இல்லைன்னா அதனுடைய பவர் தான் வரணும். அதனுடைய பவர்னால் நமக்கு மேட்ச் ஆன நம்பர் 1 1 தான் மேட்ச் ஆகிருக்கு, சரிங்களா? அதை விட்டால் 8 8 தான் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ அந்த ரெண்டு நம்பர், அந்த ரெண்டு பேரை பார்த்துக்கோங்க. அதனால தான் 8 1 கொடுத்துருப்பேன். முடிஞ்சால் 1 8ம் திருப்பி வச்சுக்கோங்க, சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். நானும் கொஞ்சம் ஃபர்தராக வந்து வீடியோ போடும், கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாமல் கொஞ்சம் வீடியோலாம் போட்டுட்ருப்பேன், சரிங்களா? ஸோ அதனால் வந்து திரும்பவும் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 9000 பேர் இருக்கீங்க. நான் பார்க்குறது ஒரு 1000 பேர் கூட பார்க்குறதில்ல. அதனால் எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வீடியோவெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க எல்லாம் பார்க்கட்டும், வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வரணும், சரிங்களா? கொஞ்சம் அந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சொல்லியிருக்கோம், நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இது வந்து வீடியோவில் கொடுக்குற guessing நம்ம வந்து 240 வாட்ஸ்அப் சேனல்லையும் எடுத்து கொடுப்போம், சரிங்களா? அந்த இது உங்களுக்கு விருப்பப்பட்டிருந்தால் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் இங்கே ஒரு 9 9 டபுள்ஸ் கொடுத்துருக்கோம் சிங்கிள் போர்ட்லேயே, அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. 8 8 9 9 கொடுத்துருக்கோம். அந்த பேர் தான் இங்கேயும் வந்திருக்கு, சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.